நீலிக்கண்ணீர் வடிக்காதே. வணக்கம் மக்களே. வீட்டில் யாராவது பெண் பிள்ளைகள் எதையாவது கேட்டு நீண்ட நேரம் அழுதால் நீலிக்கண்ணீர் வடிக்கிறாள் என்று பெரியவர்கள் திட்டுவது வழக்கம். அதாவது தனது காரியத்தை சாதித்து கொள்வதற்காக போலியாக கண்ணீர் வடித்து அழுகிறாள் என்கிற அர்த்தத்தில் இப்படி சொல்வார்கள். ஆனால் அப்படி அல்ல. இதன் உண்மை பொருள் அறிய வேண்டுமெனில் சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் ஒரு கதையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சிலப்பதிகார கதையில் சங்கமன் என்கிற வணிகன் தன் மனைவி நீலியுடன் வாணிபம் செய்வதற்காக வருகின்ற பொழுது பரதன் என்பவனின் சூழ்ச்சியால் கொல்லப்பட்டு விடுகிறான். சங்கமன் இறந்ததை தாங்க முடியாமல் 14 நாட்கள் அழுது கொண்டே இருந்த நீலி முடிவில் சாபமிட்டுவிட்டு உயிரை துறக்கிறாள். அவள் அவ்வாறு கண்ணீர் வடித்து சாபமிட்டதன் விளைவாகத்தான் மறுபிறவியில் கோவலன் கொலையுண்டு அவன் மனைவி கண்ணகி கண்ணீர் விட நேரிட்டது. எனவே பெண்கள் தொடர்ந்து கண்ணீர் விட்டு அழுதால் குடும்பத்திற்கு ஆகாது என்பதால் நீலிக்கண்ணீர் போல் வடிக்காதே, குடும்பத்திற்கு ஆகாது என்று சொல்லி அழுபவர்களை அமைதிப்படுத்துவார்களாம். இதுவே இதற்கான உண்மையான பொருளாகும். பிற்காலத்தில் இது மருவி மாறுபாடான அர்த்தம் தரக்கூடிய பொருளில் வழங்கப்பட்டு விட்டது. ஓகே மக்களே, நாளை புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.